வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் இஞ்சிக்காட்டில் பினு. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா பருந்தம்பாறைக்கு வந்திருக்கோம். துல்லியமாக பருந்தம்பாறையை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்டிப்பெரியார் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக போனால் போதும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பால் ஆஃபீஸை பற்றி. அந்த வழி தான் நல்ல வழி, நல்ல தரமான ரோடு, அழகான ரோடு, தைரியமாக போகலாம். பீரிமேடு போய் சுற்றியெல்லாம் வர வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த ரோடு நல்ல ரோடு. போகிற வழியில் நல்ல வியூஸ் இருக்குது, நிறைய வியூஸ் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. இதுதாங்க கிராம்பி ஃபேக்ட்ரி, போப்சன் ஃபேக்ட்ரி. இப்போ வந்து ஒர்க்கிங் இல்லை இப்போ, ஆனால் நல்ல ஃபேக்ட்ரி. இந்த ஃபேக்ட்ரிக்கு அப்புறமா கீழே கொஞ்சம் தள்ளி போனோம்னா நல்ல ஒரு வியூ இருக்குது. ஒரு சின்ன குளம், அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அதை நீங்கள் இப்போ இதில் பார்ப்பீங்க. நம்ம இந்த ரோட்லேருந்து கீழே போனோம்னா இந்த வழியே கீழே போகிற வழியில் இந்த டேனிங் திரும்பினதுக்கு அப்புறமா கீழே பார்த்தா அழகான ஒரு வியூ நல்லாயிருக்கும். தேயிலை காடுகளுக்கு நடுவில் அது ஒரு ஹார்ட் ஷேப் மாதிரி தண்ணி கட்டி நிற்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இதிலேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு இறக்கம் இறங்கி ஒரு ஏற்றம் ஏறினோம்னா பருந்தம்பாறைக்கு வந்தாச்சு. இனி தான் நம்ம பருந்தம்பாறையோட விசேஷங்களை பார்க்க போகிறோம். அழகான சின்ன சின்ன அருவிகள் பார்க்குறதுக்கு அவ்வளோ செம்மையாக இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இங்கேருந்து பார்த்தா பாம்பனார் டவுன் அவ்வளோ துல்லியமாக தெரியும், கிளியராக. இந்த சர்ச்செல்லாம் பக்காவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நாங்கள் வந்த இந்த டைமில் பக்கா டைம், எங்களுக்கு செட்டான டைம். எப்படின்னா மழை வந்துச்சு, வெயில் அடிச்சிச்சு, அதாவது கோடை மஞ்சு கீழேருந்து வந்துச்சு. இது மூணையும் ஒரே டைமில் பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கு இந்த டைமில் தான் வரணும். சரி, இன்றைக்கி மழை, எங்கடா போக என்னென்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம அண்ணன் இவர் தான் இன்றைக்குள்ள ட்ராவலை வந்து பிளான் பண்ணார். வாடா போயிட்டு வரலாம் பருந்தம்பாறைக்கு, செம்மையாக இருக்கும்னு. அதனால் நாங்கள் வந்தோம். நாங்கள் வந்த இந்த டைமில் நான் இப்போ நடக்கிற இந்த வழியில் தாங்க நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. பாட்டு நிறைய தமிழ் பாட்டெல்லாம் வந்திருக்கு. அந்த கீழே பார்க்குறீங்களே அந்த பாறையை நல்லா உற்று பாருங்கள், ரவீந்திரநாத் தாகூர் மாதிரி இருப்பார். நம்ம தேசிய கீதத்தை எழுதினார்ல, அவருக்குள்ள அந்த ஃபேஸ் கட்டு அப்படியே இருக்கும். அதை துல்லியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும். அவருக்குள்ள தாடி, மூக்கு, நெற்றி, கண் இதெல்லாம் கிளியராக பார்க்கலாம் நமக்கு இங்கேருந்து லாங்கிலேருந்து பார்த்தா. ஆனால் அந்த பாறைக்கு போகிறது தான் ரிஸ்க்கு. ஆனால் நாங்கள் இப்போ அதுக்கு போய் எடுக்க போகிறோம். மோஸ்ட்லி யாருமே போக மாட்டாங்க அங்கே அந்த இடத்துக்கு. ஏன்னா அங்கே போகிறது வந்து ஆபத்து. இந்த டைமில் ரொம்ப காற்று இருந்துச்சு. சரி இங்கே வர வந்துட்டோம், அந்த பாறைக்கு போகலைன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் ட்ரை பண்ணுறோம் அந்த பாறைக்கு போகிறதுக்கு.
அந்த பாறையில் போனால் தான் ஃபுல் வியூ பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்களா, இந்த பாறையோட அந்த ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குன்னு. இது வழி தான் இறங்கி போகணும். இறங்குற இடத்துல வந்து பாதுகாப்பு கிடையாது, கவனமாக இறங்கி போகணும். நாங்கள் நிறைய டைம் வந்திருக்கனால எங்களுக்கு இது அவ்வளோ கஷ்டமாக தெரியல. இருந்த போதுமே நான் இதுக்கு கீழே இறங்கும்போது செருப்பெல்லாம் கலத்தி வச்சுட்டு தான் போனேன். ஏன்னா வழுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இங்கேருந்து அந்த இடத்துக்கு போனோம்னா அதுதாங்க செம்ம வியூ. அங்கேருந்து பார்த்தோம்னா, அங்கே போய் நின்னோம்னா அள்ளு விட்டுரும், கை காலெல்லாம் நடுக்கம் கொடுத்துரும் புதுசாக வர்றவங்களுக்கு. எங்களுக்கு பழகி போச்சு. இங்கேருந்து பார்க்கணும் அந்த ஃபால்ஸ் எல்லாம் வேறு லெவலாக தெரியும். இந்தாங்க வாழ்க்கை. என்ன வாழ்க்கை நமக்கு, இயற்கையை ரசிக்கணும். இங்கே வந்து அந்த ஃபால்ஸை பார்க்கணும், சுற்றி பார்க்கணும். அது வேறு லெவல், வேறு வைப். கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துக்கு வாங்க, செம்மையாக இருக்கும். தரமான இடம். இங்கே வந்தீங்கன்னா அவ்வளோ செம்மையாக இருக்கும். ஆனால் இங்கே வர்றது ரிஸ்க்கு, சூப்பராக இருக்கும். மேலும் இது போன்ற அழகான இயற்கை சார்ந்த வீடியோக்களை காண என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை ஒரு மாறுபட்ட வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஞ்சிக்காட்டில் பினு.